யாழ்ப்பாணம் KKS வீதி பிரதான வீதி ஓரமாக இருக்கிற நாச்சிமார் கோவிலிருந்து ஒரு 200 மீட்டர் தூரத்தில் காணி ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குது. மொத்தமாக ஒரு பரப்பு காணி விற்பனைக்காக வந்திருக்குது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலிருந்து ஒரு 500 மீட்டர் தூரத்தில் தான் இந்த காணி இருக்குது. அதாவது நாச்சிமார் கோவிலுக்கும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் தான் இந்த ஒரு பரப்பு காணியும் அமைந்திருக்குது.
இந்த ஒரு பரப்பு காணிக்கு வர்றதுக்கான வீதியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் தேர் வீதியாகத்தான் இருக்குது. அதே போல் இந்த காணி அமைந்திருக்கிற அமைப்பை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நான்கு பக்கமும் ஒரே அளவானதாக இருக்குது. அதாவது சற்சதுர அமைப்பை கொண்டதாகத்தான் விற்பனைக்காக இருக்கிற அந்த ஒரு பரப்பு காணியும் இருக்குது. அதே போல் இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணி அமைஞ்சிருக்கிற தண்ணிக்குரிய பகுதியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதி அப்படின்னு தான் சொல்லி கிடக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணி அதாவது யாழ்ப்பாணம் நாச்சிமார் கோவிலுக்கு KKS பிரதான வீதியிலிருந்து 200 மீட்டர் தூரத்தில் இருக்கிற இந்த காணியை நீங்கள் வாங்க விரும்பினால் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம். இந்த காணியை வாங்க இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த தொலைபேசி இலக்கத்தை நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் விலை விவரம் உட்பட இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை பெற்றுக்கொள்ள முடியும். யாராவது இந்த காணியை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் விற்கணும் அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நார்மல் கால் ஊடாகவோ அல்ல வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களோட வீடுகள் காணிகளை நீங்கள் விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த உங்கள் நண்பன் யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணியை வீட்டை வாங்கிக்கையும் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய உறுதிகள், தோம்புகள், சட்ட ரீதியான ஆவணங்கள் அனைத்தையும் சட்டத்தரணி ஊடாக வடிவாக செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே போல் பண கொடுக்கல் வாங்கல அவதானம் இருங்க. இது எல்லா வீடியோலையும் சொல்கிறது, இந்த வீடியோலையும் சொல்லி கிடக்குது. மீண்டும் நல்ல ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.